அந்த சீட் காலியா இருக்கு பாருங்க, அங்க உட்காருங்க.
அங்க எங்க உட்கார கூடாதா?
இல்ல இல்ல, இங்கதான் உட்காரணும்.
சரி, கொஞ்சம் மன்னிச்சுக்கங்க. மன்னிச்சுக்கங்க.
Excuse me, can you tell me what time the play is going to start? Excuse me, can you tell me what time the play is going to start?
Yes yes, thank you.
Excuse me.
பாருங்க, நமக்கு இங்கிலீஷ்ல தெரியாது. No English, only Tamil. பேசினா தமிழ்ல பேசுங்க. டிராமா பார்க்க வந்தா டிராமா பார்க்கணும். கச்சா முச்சான் பேசிக்கிட்டு.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இப்பொழுது நாங்கள் மனிதன் செத்துவிட்டான் என்ற நாடகத்தை உங்கள் முன்னிலையில் சமர்ப்பிக்கிறோம். ஜூலியாக மிஸ் மஞ்சு, புரூட்டஸாக வத்தலகுண்டு வாசு, மார்க்கஸாக மிஸ்டர் ராமு.
ஆஹா! என் தம்பி, என் தம்பி.
பாருங்கள் என் அன்புள்ள புரூட்டஸ், இதோ மஞ்சத்தில் அமர்ந்திருக்கிறாள் உங்கள் இதயராணி.
ஓ, காதலால் துடிக்கும் என் நெஞ்சே, காற்றெனும் குதிரை ஏறி அவளிடம் செல்வாயாக. தளபதியாரே, நீர் செல்லலாம்.
அரசே,
You are going, no staying.
ஆணை.
நான் சொல்வேன், love is blind. I am a lover, so I am blind.
I can love anybody whom I find.
நான் மார்க்கஸை தான் காதலிக்கிறேன்.
Marcus, Marcus கொல்லப்பட வேண்டியவன். அதையும் இந்த உலகம் பார்க்கத்தான் போகிறது, பார்க்கத்தான் போகிறது.
அரசே, ஓடிச் செல்லுங்கள் இங்கிருந்து.
என்ன தளபதியாரே? ஏன், எதற்கு?
மார்க்கஸ் வந்து விட்டார்.
நீர் எதற்கும் வாசலில் போய் நில்லும்.
ஆகட்டும்.
ஜூலி, இன்று நான் செல்கிறேன். நாள் சரியில்லை. நாளை சந்திர உதயத்தின் போது மீண்டும் நான் வருவேன் உன்னை அழைத்துச் செல்வதற்கு. Tomorrow Julie will be mine. Julie will be mine. Love is blind. So I am also blind.
வா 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 வா.
காற்றடிக்கும் திசையெல்லாம் திரும்பும் தீபம் போல நீ இருக்கும் இடத்தை தேடும் உன் காதலன் இங்கே வந்து விட்டேன். ஜூலி, என் அன்பே, ஆருயிரே, உன்னுடைய இந்த ஆடை அலங்காரம், ஆஹா என்ன நளின சிங்காரம். உன் அழகு கடலில் தத்தளிக்கும் என் இதயம் ஒரு தோணி. வா, நாம் இருவரும் செல்வோம் காதல் சொர்க்கம். இனிமே இந்த உலகத்துல எந்த சக்தியாலையும் உன்னை என்னையும் பிரிக்கவே முடியாது.
ஆ ராமா, தூள்மா புடிச்சுக்கோ, கட்டியா புடிச்சுக்கோ, விடாத விடாத விடாத.
ஐயோ, என்னாச்சு இவனுக்கு?
கடல் நீரை ஆவியாக்குவேன், மலைகளை தரைமட்டமாக்குவேன்.
ஆ பின்னிட்டேமா, என்னம்மா நடிக்கிறாயா? எப்படி brother?
Shit.
Yes yes, thank you.
Julie, நான் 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 ஆ செல்வத்தை தோற்கடித்து, சட்டத்தை முறியடித்து, காதல் சாம்ராஜ்யத்தை நிலை நிறுத்துவேன், நாட்டுவேன், நாட்டுவேன்.
செல்வத்தை தோற்கடித்து, சட்டத்தை முறியடித்து, காதல் சாம்ராஜ்யத்தை நிலைநாட்டுவேன், நாட்டுவேன், ம்.
ஏய், வரேங்க, ஓ பரவாயில்ல, நீ போய் சமாளி.
டேய், இது ஏன் சீன் இல்லடா.
எக்கு தப்பா ஏதாவது ஆயிடும் போடா.
ராமு, பாவம் அந்த பையனை மொத்து மொத்துன்னு மொத்திட்டல, ரொம்ப அடிபட்டு இருக்கும், பேனட் எல்லாம் கண்டு போயிருக்கும். நீ ஒண்ணு பண்ணு, அவனை பார்த்தேன்னா இந்த பத்து ரூபாய் ஆப்பிள் வாங்கி கொடு.
பரவாயில்ல, நான் எப்படி சமாளிச்சுக்கிறேன். ஆமா, உனக்கே அப்படி கோவம் வந்துச்சு?
தெரியல ராமு, வர வர புத்தி ரொம்ப கம்மியாயிட்டே போயிட்டு இருக்கு. எப்ப பாரு போல்ட்டு நட்டு ஸ்க்ரூ டிரைவர் இதே மண்டையில இருக்கு. அந்த பையனை பாக்குறதுக்கு ஹாஸ்பிட்டல் போறல, போனா ஒண்ணு பண்ணு, இந்த இதுல வந்து ஒரு முப்பது ரூபாய் முப்பது ரூபாய் இருக்கு, அவங்க கிட்ட கொடு. ஆறு செவன் சாப்பிட்டோம்.
நான் பணம் கொடுத்தா சொல்லாது, ஏன்னா அடியும் கொடுத்துட்டு அப்புறம் அல்வா வாங்குறதுக்கு பணமும் கொடுக்குறான்னு நினைச்சுக்குவா. இது அடி சொன்ன உடனே ஞாபகம் வருது. சின்ன வயசுல ஒரு வாட்டி அனுமார் வேஷம் போட்டுருந்தேன், ஞாபகம் இருக்கா? ஒரு ஆளை ஸ்டேஜ்ல அடி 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 அடிச்சு வெளியே தூக்கி போட்டேன். என்ன பண்றது, கெட்ட நேரம். நீ என்ன இப்படி அடிச்சு போயிட்ட? இப்படி இருந்தா எப்படி? இந்த காலை சாப்பாடு நம்பவே நம்பாத. இந்த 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 பணம் வச்சுக்கோ, ஹோட்டலுக்கு போய் நல்லா சாப்பிட, நல்லா இருக்கணும். இது என்ன துணி இது? ஐயோ, இந்த இதை வச்சுக்கோ. நல்லா சூட்டு பேண்ட் தேய்ச்சி சும்மா ஹீரோ மாதிரி இருக்கணும். அவட்டா அந்த பையனை பார்த்து சொல்லு, தப்பா நினைச்சு கூடாதுன்னு சொல்லு. அவட்டா ஆமா, பஸ் நேரமாச்சு.
பரவாயில்லண்ணே, நான் பாத்துக்கிறேன். உனக்கு பஸ்ஸுக்கு நேரமாச்சு.
நீ ஒன்றும் தப்பா நினைக்கலையே?
இல்லண்ணே, உன்னை எப்படி நான் தப்பா நினைப்பேன்?
சரி, என் தம்பி என்னை பத்தி எப்படி தப்பா நினைப்பா? ஒண்ணு இல்ல, உன் சிநேகிதனாச்சே அடிச்சிட்டேனே, அதனால சொன்னேன்.
நேரமாச்சுண்ணே.
நான் வர்றேன். ராமு, உடம்பு நல்லா பாத்துக்கோப்பா. உன் மேல நான் உயிரை வச்சிருக்கேன். நம்ம குடும்பத்துல இருந்து நல்லா படிச்சு முன்னுக்கு வந்தேன்னா எனக்கும் பெருமை, உனக்கும் பெருமை.
சரிண்ணே.
நான் வரேன், நல்லா வரேன்.
ஆ
வரட்டா?
சரிண்ணே.
வரேன். உடம்பு நல்லா பாத்துக்கோ, உடம்பு நல்லா பாத்துக்கணும். வார வாரம் எண்ணெய் தேய்ச்சி குளிப்பா. உனக்கு பணம் தேவைப்பட்டதுன்னா கார்டு எழுந்து போடு. நான் இதை பணம் வச்சுக்கோ. போட்டா?
வணக்கம் தலைவரே.
வணக்கம் வணக்கம். ஓலன் ஓலன். ஐயோ, என்ன மன்னிச்சுக்கோங்க, என்ன மன்னிச்சுக்கோங்க. எந்திரிங்கோ. இன்ஸ்பெக்டர் பொண்டாட்டி
என்னையா தேடுற?
இருந்த விஷயம் காணாம போச்சே. இது ஒரு மாதிரி கொலைதான். நான் செம்பத்தியா மாட்டிக்கிட்டேனே. நான் க்ளோஸ். போலீஸ் போலீஸ் போ
ஐயோ கத்தாத, உனக்கு ஒண்ணும் ஆகாது.
அப்படின்னா
அப்படின்னா அப்படித்தான். ம்,
ஆண் குழந்தையா பெண் குழந்தையா?
ரெண்டும் தான்.
யா எப்போ குழந்தைங்க எங்க?
நேத்து ஸ்கூலுக்கு போயிருக்காங்க.
ஆஹா, இது நேத்து குழந்தைங்க பிறந்திருக்கு, இனி ஸ்கூலுக்கு போயாச்சா? குழப்புறாள.
ஐயோ, எங்க ராஜா என்ன? கீர்த்தி, வண்டியை எங்கேயாவது ஓரமா கொண்டு போ. எங்க அண்ணன் பாக்குறதுக்குள்ள நான் கீழே குதிச்சிடுறேன். கமான் குயிக், சீக்கிரம்.
இன்ஸ்பெக்டர் சார், உங்க ஜீப்பை கவுத்துட்டு கார்ல ஓடி போன ஆளி வந்தா விரட்டி பிடிச்சிட்ட லஞ்சம் கொடுக்க பார்த்தா இங்க கொண்டு வந்திருக்க. பைய திறந்து பாருங்க, விஷயம் நிறைய இருக்கும்.
சார், அபின்.
அபின் கான்ஸ்டபிள், இவனை உடனே உள்ள தள்ளு. ரொம்ப நன்றி தம்பி.
Thank you sir.
ஐயோ, இந்த நாயத்தை கேட்கறதுக்கு யாரும் இல்லையா? வா ராஜா, வா உக்காரு.
என்ன இது கால்ல கட்டு?
தங்கச்சிய நாய் கடிச்சிருச்சுப்பா.
தங்கச்சிக்கு நாயை கடிச்சா நீ ஏன் கால்ல கட்டு போட்டிருக்க?
அதான்ப்பா சொல்றேன், தங்கச்சிய நாய் கடிச்சிருச்சுப்பா. குச்சாட்ட போறேன், ஓடு அதுதான் அண்ணா தக்கி அண்ணன் நாய் கடிச்சிருச்சுன்னு. இல்லம்மா இது சொல்லினேன், இன்னும் எனக்கு அர்த்தம் புரியல. நீ உடனே காலாண்ட நாய் கடிச்சிச்சா நான் தேனீங்கன்னா சரின்னு சொல்லி நானும் துளுகானம் மாரிகாசன் டில்லி நம்சிரிஸ்காவை எடுத்துக்கிட்டு நேரா சூளமேடு வைத்தியர்கிட்ட போனோம். வைத்தியர வைத்தியர தங்கச்சி நாய் கடிச்சிச்சு, தங்கச்சி இட்டாத்தான்னு கேட்டா அவன் சொல்லிடம்பா நாயை இட்டா நீனா. எனக்கு கோவம் வந்து என்ன வைத்தியர சொல்லிட நீன்னு கேட்டு இருந்து அவன் சொல்றான், அது பித்தம் புடிச்ச நாயா பித்தம் பிடிக்காத நாயா, வெறி புடிச்ச நாயா வெறி பிடிக்காத நாயா, நான் பார்க்க வேணாம்னு கேட்டுக்கிறான். நான் இருந்தானப்பா
நான்
தங்கச்சிய நாய் கடிச்சிருச்சுப்பா. சரின்னு சொல்லிக்கினேன். நானும் துளுகானம் மாரிகாசன் டில்லி நம்சு ரிஸ்கா எடுத்துக்கிட்டு நேரா தங்கச்சி கிட்ட போனேன். தங்கச்சி தங்கச்சி எந்த நாயமா உன்னை கடிச்சதுன்னு கேட்டேன். அவன் கேட்டுக்கிறான் ஒரு கேள்வி, என்னண்டா தான் வளாரியா கட்சி நாய மூஞ்ச புட்டா பார்க்க முடியும்? நான் தானேப்பா
நான்
தங்கச்சி நாய் கடிச்சிருச்சுப்பா. அது எந்த நாய் பார்த்துலான்னு சொல்லி நானும் துளுகான மாரிகாசன் டில்லி நம்சு ரிஸ்கா எடுத்துன்னு கிளம்பணும். பாதி வழியில துளுகான சொல்லினா எனக்கு மூணு டாய் பாச்சு, பொண்டாட்டி ஞாபகம் வந்து நான் கைட்டிக்கிறேன். நீங்கன்னா மாரிகாசன் எனக்கு மண்டை வலிக்குது நானும் கைட்டிக்கிறேன். நீங்கன்னா டில்லி சொல்லினா ஒன்பதாவது சுத்த ஞாபகம் வந்து நானும் கட்டிக்கிறேன். நீங்கன்னா கட்சியில போடா கைட்டிங்களான்னு அப்படியே பார்த்தோம்பா. மார்கழி மாசமா எல்லா நாய்களும் மஜாவும் இருக்குதுப்பா.
தங்கச்சி என் நாய் கடிச்சிருச்சுப்பா. கட்சியில அப்படியே பார்த்துன்னு இருந்தம்பா. ஒரு நாய் என்னையே பார்த்துருந்தது. என்னடா இது டிக்கா கொடுக்குதுன்னு அப்படியே பார்த்தோமா, லவ்னு குறைச்சதுப்பா. கட்சியில இந்த நாய் தான் தங்கச்சியை கடிச்சிருக்குன்னு சொல்லி ஒரே அமுக்கு அமுக்கிட்டப்பா. அந்த நாய் என் காலையும் கடிச்சிருச்சுப்பா. தங்கச்சி என் நாய் கடிச்சிருச்சுப்பா. என்னடா ராஜா கூட்டானா?